தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாவிட்டால் வரும் தேர்தலில் திமுக கூட்டணி தோல்வியை சந்திக்க நேரிடும் என்று தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாநில இணைச் செயலாளர் ஜபருல்லா கூறினார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்ட அவர், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துதல் உள்ளிட்ட அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். இல்லாவிட்டால் வரும் சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி தோல்வியடையும், எதிர்க்கட்சி கூட்டணிதான் ஆட்சி அமைக்கும் என்று எச்சரித்தார். கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் சேலம் ஃபேக் வெட்டிங் நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டுமென தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளில் நடைபெறுவது போல் சேலம் மாநகரில் ஃபேக் வெட்டிங் இன்று மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. சேலம் மாவட்டத்தில் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறுவதால் வருங்கால இளைய தலைமுறையினரின் வாழ்க்கை தடம் மாறி செல்வதற்கு வாய்ப்பாக அமைகிறது. இந்நிகழ்ச்சிக்கு பின்னால் வணிக நோக்கமும் கலாச்சாரத்தை சீரழிக்கும் நோக்கமும் இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். இதன் காரணமாக சேலத்தில் இன்று நடைபெறும் ஃபேக் வெட்டிங் நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மகளிர் அணி சார்பில் காவல்துறை அதிகாரிகளிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு தமிழ் சமூகத்தின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சீரழிக்கும் ஃபேக் வெட்டிங் நிகழ்ச்சிக்கு மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் தடை விதித்து வருங்கால சந்ததியினர் வளமாக வாழ வழி செய்ய வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என தெரிவித்துள்ளார். செந்தில் பாலாஜிக்கு நன்றி சொல்லணும். உரிய நேரத்திற்கு வந்து மேலும் உயிர் சேதம் ஏற்படாமல் காப்பாற்றிய செந்தில் பாலாஜிக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். இது அவர் ஏரியா, அவர் ஊர், அவர் மக்கள். அவர் வராம வேற யாரு வருவாங்க என மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் தெரிவித்தார். இது குறித்து பாஜக அலுவலகம் கமலாலயத்தில் பேட்டியளித்த annamalai, கமலஹாசன் தனது ஒற்றை ராஜ்யசபா சீட்டுக்காக திமுகவிடம் எப்போதோ தன்னை அடகு வைத்து விட்டார். அதனால் அவர் சொல்வதை தமிழக மக்கள் சீரியஸாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என பதிலளித்தார்.
I am finally happy uh, Kamal Haasan ji as a politician, uh, as a leader of the Makkal Needhi Maiam, has never found time to visit Karur over the last many, many, many years. Now suddenly he has found uh, time to visit Karur. Today he has gone. So I am happy that he has visited Karur. Now we all know what he would have spoken in Karur. We have also seen going there, the administration is right, the police is right, everybody is right. Some actor did wrong, this wrong, that wrong. So now Kamal Haasan ji has sold his soul long time back for one Rajya Sabha seat.
Post that, whatever Kamal Haasan ji speaks, people of Tamil Nadu, they are not going to give him that attention or they are not going to take him seriously. Let him speak whatever he wants. He has got every right to go and talk. But going to Karur and saying the administration is not at fault, who will accept it? Anybody living in Karur, anybody who is part of that rally, anybody who has got affected, the families, forty-one people who died, and the hundreds of families who got injured, everybody knows the administration is at fault. Now suddenly going there, that is why D M K is so fed up, D M K is so afraid that it wants to keep sending new, new people every day to keep changing the attention. Now D M K's new weapon is, please send Kamal Haasan ji. Kamal Haasan ji is a fine actor, no doubt about that. With respect to politics, whatever he speaks, we all know it is one-sided. That too he wants to favor D M K. That too he wants to favor D M K on issue like Karur also, when all of us know the D M K government is at fault.
தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் முன்னாள் இயக்குநரும் முதுபெரும் தொல்லியல் அறிஞருமான முனைவர் நடன காசிநாதன் நேற்று காலமானார். கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த குடும்பத்திற்கு விசிக சார்பில் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும். அத்துடன் விசிக கட்சி தலைமை அலுவலகத்தில் நாற்பத்தி ஓரு மெழுகுவர்த்தி ஏற்றி அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தப்படும். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தில் தகுதியானவர்களுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை எனவும், இந்த உயிரிழப்பு தன்னிச்சையாக நடந்த சம்பவம், இதில் தவெக தரப்பினருக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை, திட்டமிட்டு செய்தனர் என்று கூற முடியாது. அதேபோல திமுகவும் எந்த தூண்டுதலையும் செய்திருக்க முடியாது என திருமாவளவன் புதிய கருத்தை தெரிவித்துள்ளார். சென்னை புழல் அடுத்த சூரப்பட்டு மேட்டுத்தெருவில் உள்ள நியாய விலைக் கடையில் பொதுமக்களுக்கு காலாவதியான பாமாயில் விநியோகம் செய்யப்பட்டது. தரமற்ற பொருட்கள் குறித்து தொடர் புகார்கள் வரும் நிலையில் ஊழியர் உயர் அதிகாரி விவரங்களை வழங்கவும் மறுத்துள்ளார். உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவின் தாயார் அம்சவேணி உடல் நலக்குறைவால் சென்னையில் இன்று காலமானார். மதுரையில் வரும் அக்டோபர் பனிரெண்டில் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பேரணியை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மேற்கொள்கிறார். பிரச்சாரத்திற்கு கர்ப்பிணிகள், குழந்தைகள் வர தடை, மக்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும் என்ற நிபந்தனைகளுடன் போலீசார் அனுமதி வழங்கியுள்ளனர். ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஐயப்பனை தரிசிக்க அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி சபரிமலை வருகிறார். இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் முழுவீச்சில் செய்யப்பட்டு வருகின்றன. பாகிஸ்தானின் தற்போதைய சூழலை பார்க்கும் பொழுது எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கும் என்பது கடவுளுக்குத்தான் வெளிச்சம் என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் பாஜக பிரமுகரும் முன்னாள் அமைச்சருமான எம் ஜே அக்பர் எழுதிய புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டு புதிய புத்தகத்தை வெளியிட்டு நிகழ்ச்சியில் பேசினார். தற்போதைய சூழலில் உலகின் நான்காவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விளங்குகிறது. விரைவில் மூணாவது நாடாக இந்தியா மாறும். தெற்காசியாவில் உள்ள நாடுகளை நீங்கள் உற்று பார்த்தீர்கள் என்றால் இந்தியா எப்படி ஸ்திரத்தன்மையுடன் உள்ளது என்பதை காணலாம்.
பாகிஸ்தானின் தற்போதைய சூழலை பார்க்கும்போது எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கும் என்பது கடவுளுக்குத்தான் வெளிச்சம். எதிர்காலத்தை பற்றி பேச நான் விரும்பவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி கவாய் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ஒவ்வொரு இந்தியரையும் கோபப்படுத்தி உள்ளது என பிரதமர் மோடி கூறியுள்ளார். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி கவாய் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்து பிரதமர் மோடி வெளியிட்ட அறிக்கையில், தலைமை நீதிபதி கவாயிடம் பேசினேன். சுப்ரீம் கோர்ட் வளாகத்தில் அவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ஒவ்வொரு இந்தியரையும் கோபப்படுத்தி உள்ளது. நமது சமூகத்தில் இது போன்ற செயல்களுக்கு இடமில்லை. இது முற்றிலும் கண்டனத்திற்குரியது. இது போன்ற சூழ்நிலைகளை எதிர்கொண்ட போது நீதிபதி கவாய் காட்டிய அமைதியை நான் பாராட்டுகிறேன். இது நீதியின் மாண்புகள் மற்றும் நமது அரசியலமைப்பின் உணர்வை வலுப்படுத்துவதற்கான அவரது உறுதிப்பாட்டை எடுத்து காட்டுகிறது என தனது அறிக்கையில் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பீகார் சட்டசபை தேர்தல் தேதியை தேர்தல் கமிஷன் நேற்று அறிவித்தது. மொத்தமுள்ள இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் இரு கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது. நவம்பர் ஆறில் நூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கு முதற்கட்ட தேர்தல் நடக்க உள்ள நிலையில் மீதமுள்ள நூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் நவம்பர் பதினொன்னில் இரண்டாம் கட்ட ஓட்டுப்பதிவு நடக்கிறது. நவம்பர் பதினாலில் ஓட்டுகள் எண்ணப்பட்டு அன்றைய தினமே முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. ஐநாவில் பெண்கள் அமைதி மற்றும் பாதுகாப்பு குறித்து விவாதம் நடந்தது. இவ்விவாதத்தில் பங்கேற்ற ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதநேனி ஹரீஷ் பங்கேற்று பாகிஸ்தானின் செயல்பாடுகளை கடுமையாக சாடி பேசினார். ஒவ்வொரு ஆண்டும் துரதிருஷ்டவசமாக எனது நாட்டிற்கு எதிராக பாகிஸ்தானின் மாயையான கூச்சலை கேட்கும் நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். குறிப்பாக காஷ்மீர் குறித்து பொய் பிரச்சாரம் செய்கின்றனர். இந்தியாவில் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் அமைதியை உறுதி செய்து இருக்கிறோம். தனது சொந்த மக்களை குண்டு வீசி திட்டமிட்ட இனப்படுகொலையை நடத்தும் பாகிஸ்தான் தவறான பொய் பிரச்சாரம் மூலம் உலகை திசை திருப்ப மட்டுமே முயற்சிக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் தனது சொந்த இராணுவத்தால் நான்கு லட்சம் பெண்களை இனப்படுகொலை செய்யும் திட்ட பிரச்சாரத்தை அங்கீகரித்த நாடு. உலகம் பாகிஸ்தானின் பொய் பிரச்சாரத்தை உன்னிப்பாக கவனித்து வருகிறது என பர்வதநேனி ஹரீஷ் தெரிவித்தார்.
President, every year we are unfortunately fated to listen to the delusional tirade of Pakistan against my country, especially on Jammu and Kashmir, the Indian territory they covet. Our pioneering record on women, peace and security agenda is unblemished and unscathed. A country that bombs its own people, conducts systematic genocide, can only attempt to distract the world with misdirection and hyperbole. This is a, conduct, this is a country that conducted Operation Searchlight in nineteen seventy-one and sanctioned a systematic campaign of genocidal mass rape of four hundred thousand women citizens by its own army. The world sees through Pakistan's propaganda. President, as we look ahead, India remains unwavering in its commitment to the women, peace and security agenda. We stand ready to share our expertise with partners, particularly those in the Global South, fostering collective solutions to shared challenges. Thank you, President.
தென்கிழக்கு ஆசிய நாடான இந்தோனேஷியாவின் கிழக்கு ஜாவா மாகாணத்தில் உள்ள சிடோவார்ஜோ நகரில் அல்கோசினி என்ற முஸ்லிம் பள்ளி இயங்கி வருகிறது. சமீபத்தில் அந்த வளாகத்தில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தின் ஒரு பகுதியில் மாணவர்கள் தொழுகையில் ஈடுபட்டிருந்த போது கட்டிடம் திடீரென இடிந்து விழுந்தது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் புதைந்தனர். இவ்விபத்தில் இதுவரை மாணவர்கள் அறுபத்தி ஓரு பேர் பலியானது உறுதி செய்யப்பட்டுள்ளது. நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். கட்டட இடிபாடுகளுக்குள் பல மாணவர்கள் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. அவர்களில் பெரும்பாலானோர் பனிரெண்டு முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோர். கட்டடம் இடிந்து விழுந்ததற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து மீட்பு பணிகளும் நடந்து வருகிறது. அமெரிக்காவில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த போலே சந்திரசேகர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் டெக்சாஸ் நகரைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான ரிச்சர்ட் புளோரஸ் என்ற நபர் கைது செய்யப்பட்டார். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தைச் சேர்ந்த சந்திரசேகர் போலே தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தைச் சேர்ந்த சந்திரசேகர் போலே என்பவர் பல் அறுவை சிகிச்சை மருத்துவ படிப்பை முடித்திருந்தார். மேல்படிப்புக்காக அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார். ஆறு மாதங்களுக்கு முன்பே முதுகலை படிப்பை முடித்த சந்திரசேகர் வேலைக்காக அங்கேயே வசித்து வந்த நிலையில் அங்குள்ள கேஸ் ஸ்டேஷனில் பகுதி நேர வேலையும் செய்து வந்தார். சில தினங்களுக்கு முன் கேஸ் ஸ்டேஷனில் பணியில் இருந்த சந்திரசேகரை அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பியோடினார். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்த வழக்கில் டெக்சாஸ் நகரை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான ரிச்சர்ட் புளோரஸ் என்ற நபர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் இருந்த ஒரு துப்பாக்கியை போலீசார் பறிமுதல் செய்தனர். அந்த நபரிடம் விசாரணை தொடர்ந்து நடந்து வருகிறது. துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவிலில் நடைபெற்ற நவராத்திரி விழாவிற்கு சென்றிருந்த சுசீந்திரம் முன்னுதித்த நங்கையம்மன் நவராத்திரி விழா முடிந்து கோவிலுக்கு திரும்பும்போது போலீசார் அணிவகுப்பு மரியாதை செய்தனர்.